வணக்கம் நட்புகளே. ஆரோக்கியமாக வாழ ஆயிரம் வழிகள் இருக்கு. நம்ம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாவே இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்து ஆரோக்கியம் வந்து கிடைக்கும், வெயிட் லாஸும் கிடைக்கும், நம்ம நினைச்சது எல்லாமே கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில வெற்றியும் கிடைக்கும். அதிகாலையில எந்திரிக்கும் போது அந்த அதிகாலை உலகம்ங்கிறது ஒரு இனிமையான ஒரு காலம். அது வந்து அதிகாலையில எந்திரிக்கிறவங்களால மட்டும்தான் உணர முடியுங்க. ஏன்னா நம்ம வந்து 10-12 மணிக்கு சாப்பிட்டு மிட் நைட்ல தூங்கி காலையில 8 மணிக்கு எந்திரிக்கிறவங்க வந்து லைஃப்ல எவ்வளவோ மிஸ் பண்றாங்க. நீங்க அதிகாலையில எழுந்திரிச்சு பழகுனீங்கனாலே நீங்க வந்து எக்ஸ்கர்ஷன் போக தேவையில்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி டூருக்கு போக தேவையில்ல. நீங்க அதிகாலையில எந்திரிச்சு ஓப்பன் பிளேஸ்ல மொட்டை மாடியிலையோ இல்ல வெளியிலயோ நீங்க நின்று பாத்தீங்கன்னா அந்த ரம்யமான அந்த நிசப்தமா இருக்கிற அதையும் நம்ம அந்த அந்த நேரத்துல வந்து நிலா நட்சத்திரங்கள்லாம் தெரியும். 4 மணிக்கெல்லாம் 4:30க்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் பார்த்து நம்ம அந்த இயற்கையை ரசிக்கும் போதே நமக்கு வந்து அன்றைய நாளுக்கான சார்ஜ் நமக்கு வந்து ஃபுல் ஆயிடுங்க. இப்ப ஃபோனுக்கு எப்படி சார்ஜ் ஏத்தலைன்னா லோ பேட்டரி அடிக்குமோ அதே மாதிரிதான் நமக்கு வந்து நம்ம உடல் ஆரோக்கியமா அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு உடல் ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இயங்கணும்னா அது வந்து நம்ம மனசுலதான் இருக்கு. நம்ம மனசுக்கு சார்ஜ் பண்ற டைம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அதிகாலை பொழுது மட்டும்தான். இந்த டைம்ல எந்திரிச்சு நம்ம அந்த இயற்கையோட ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா அன்னைக்கு உண்டான 100% சார்ஜ் நமக்கு அதுல கிடைச்சிடும். நம்ம வந்து ஃபுல் சார்ஜோட அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் கோபப்படாமலும் ஒரு இனிமையான அந்த நாளை கடக்கிறதுக்கு ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதிகாலையில எழுந்திரிச்சிருவோமா? எழுந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் காலை கடன்களை முடிக்கிறது வந்து ரொம்ப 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 அவசியங்க. ப்ரஷ் பண்றது, காலை கடன்களை முடிக்கிறது மிகவும் அவசியம். இது வந்து யாருமே அதை பெருசா கண்டுக்கிறது இல்ல. இதை பத்தி பேசுறதுக்கும் யாரும் வீட்டுல உள்ளவங்களே வந்து குழந்தைங்களை வந்து கரெக்டா வந்து மோஷன் போனியா அப்படின்னு கேட்கறது இல்ல. இது வந்து கண்டிப்பா கேட்கணும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு போற குழந்தைங்கள்ட்ட ஸ்கூல்ல ஒரு 2 டைம்ஸ் ஆச்சும் யூரின் போறாங்களா அப்படிங்கிறத நீங்க கேட்கணும். ஏன்னா சில பேர் வந்து நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரியே கிளீனா இல்லாததுனால பப்ளிக் டாய்லெட் வந்து யூஸ் பண்றதுக்கு பயந்துகிட்டே வந்து நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி போகாம இருந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளாகுறாங்க. அதனால வந்து வீட்டுல உள்ள குழந்தைங்கள்ட்டையும் சரி, வேலைக்கு போற லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, வீட்டுல வந்து நீங்க வந்து யூரின் போறாங்களா மோஷன் போறாங்கிறத பத்தி நம்ம எப்படி காலம்பரை டிஃபன் சாப்பிட்டோமா மதியானம் லஞ்ச் சாப்பிட்டோமான்னு கேட்கற மாதிரி மோஷன் போனியா இன்னைக்கு, யூரின் போனியா இன்னைக்குங்கிறத நம்ம வந்து கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா அப்படி மார்னிங் வந்து மோஷன் போறதுல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா முதல் சிக்கல் முற்றிலும் சிக்கல். அந்த முதல்ல அதுல ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்க ஆரோக்கியம் அங்கேயே கேள்விக்குறி ஆயிடும். ஏன்னா நீங்க வந்து அதையே முதல்ல சரிப்படணும், அதை உடனே சரிப்படுத்தி ஆகணும். ஏன்னா இப்ப காலையில எந்திரிச்சு உங்களால நார்மலா மோஷன் போக முடியல அப்படின்னாக்கா நீங்க வந்து தண்ணி குடிக்கணும். வெந்நீர் காலையில மட்டும் கொஞ்சம் நீங்க பச்சை தண்ணியே ஃபுல் டே குடிக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, வெந்நீர் குடிக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, காலையில மட்டும் கண்டிப்பா வெந்நீர். வெந்நீர்னா கொதிக்க கொதிக்கலாம் தேவையில்ல, ஒரு மிதமான சூட்ல நீங்க குடிச்சீங்கனாலே போதும். அப்ப மட்டும் நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு அரை லிட்டர் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ண உடனே அரை லிட்டர் குடிக்க முடியாது, வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் குடிங்க. ஒரு டம்ளர் குடிச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கேப் விட்டு இன்னொரு டம்ளர் குடிங்க. மோஷன் போயிட்டீங்களா, மோஷன் போகலைன்னா திருப்பி இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு இன்னொரு டம்ளர் குடிங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்க மோஷன் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு உடனே வந்து நம்ம என்ன அடுத்தது செய்ய வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா குளிக்கிறதுங்க.
காலையில வந்து குளிக்கிறதுங்கிறதுனாலே குளித்தல் அப்படின்னாலே குளிர்வித்தல் அப்படிங்கிறதான் அர்த்தம். நம்ம வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடி குளிக்கிறது தான் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு 100% ஏற்றதுங்க. சன்ரைஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம குளிச்சாதான் நம்ம பாடி ஹீட் வந்து ஒரு அப்படியே சன்ரைஸ் ஆக நம்ம சன்ரைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கூலிங் பண்ணிட்டோம்னா பாடியை, அதுக்கப்புறம் ஹீட் வந்து நம்ம உடம்புல வந்து சமநிலையா இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து மார்னிங் வந்து எழுந்தோடனே குளிச்சுட்டு தான் நம்ம எந்த வேலைகளா இருந்தாலும் செய்யணுங்கிறத வந்து உங்க மைண்ட்ல வந்து நீங்க திரும்ப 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 பதிவு பண்ணுங்க. அதாவது நீங்க எதுக்கு இப்ப எந்திரிச்சோடனே காஃபி குடிக்கிறதுக்கு அடிக்ட் ஆயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க மாறுறதுக்கு நான் சொல்றேன், நான் வந்து காலையில எந்திரிச்சோடனே காஃபி குடிப்பேன் அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல இருக்கும். அதை வந்து நீங்க மாத்தணும்னா என்ன பண்ணணும், நான் வந்து இனிமே என் லைஃப்ல குளிக்காம காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க வந்து திருப்பி பதிய வைக்கணும் உங்க மைண்ட்ல. அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, குளிச்சுட்டு காஃபி குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னொரு தப்பு என்னன்னா, நம்ம காலையில எழுந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிறது. காஃபி வந்து அதாவது காலையிலே உடல்ல வந்து பித்தத்தை அதிகப்படுத்துற செயல் அது. அதனால வந்து அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. காஃபியே குடிக்காதீங்கன்னு நான் சொல்லல. அதுக்கப்புறமா நீங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு நீங்க குடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்க வேற ஏதாவது ஃபேட் கட்டர் ட்ரிங்க். காலையில நம்ம எடுக்க வேண்டியது என்னன்னா இஞ்சி. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் மாதிரியும் எடுத்துக்கலாம். இஞ்சி சாறு, தேனு, மிளகு தூள் இதெல்லாம் கலந்து நீங்க இல்ல எது உங்களுக்கு நீங்க எப்படி குடிப்பீங்களோ, இல்ல கிரீன் டீ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்க வந்து பட்டை தூள் அது மாதிரி போட்டும் ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுத்துக்கலாம். நீங்க என்ன ஃபேட் கட்டர் ட்ரிங்க் உங்களுக்கு பிடிக்குமோ நீங்க அந்த மாதிரியான ஒரு காலை பானத்தை வந்து நீங்க அந்த மாதிரி குடிக்க பழகுங்க. இல்ல நான் வந்து சூடா குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா நீங்க குளிர்ச்சியா குடிக்கணும்னு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சோடனே நீங்க வந்து இளநீர், இனிமே வெயில் நாள் குடிக்கலாம். இளநீரை எது குடிச்சாலுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அரை லிட்டர் தண்ணி முதல் முதல்ல நம்ம வயிற்றுக்குள்ள விழ வேண்டிய இது என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான். அரை லிட்டர் தண்ணிக்கு அப்புறம் தான் நீங்க எதுவா இருந்தாலும் குடிக்கணும். எடுத்த உடனே டைரக்டா நம்ம வந்து வேற எதையுமே சாப்பிடக்கூடாது. தண்ணிக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும், நீரா தண்ணியா இருந்தாலும் சரி, காஃபியா இருந்தாலும் சரி, ஃபேட் கட்டர் ட்ரிங்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் நம்ம வந்து தண்ணி எடுத்த பிறகு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இது எல்லாம் குடிச்சு முடிச்ச பிறகு நீங்க வந்து உங்களால என்ன முடியுமோ, என்ன எக்ஸசைஸ் தெரியுமோ, நீங்க எதுவுமே இல்லைனாலும் ஸ்கூல்ல சின்ன வயசுல பிடி டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்க தெரியுமா, சின்ன மூவ்மெண்ட் 1 2 3 அந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸோ, இல்ல நீங்க இல்ல என்னால முடியாது, எதுவுமே என்னால முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு மிதமான நடைப்பயிற்சி எவ்வளவு தூரம் முடியுமோ, சும்மா ஜஸ்ட் நீங்க உங்க தெருமுனை வரைக்குமாவது போயிட்டு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் இல்லையா, ஏதோ ஒண்ணு இருக்கும், நீங்க அதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. நீங்க வாக்கிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால போக முடியாது. உங்க தெருவுல இருக்கிற ஏதோ ஒரு கோயிலோ, மாரியம்மன் கோயிலோ, பிள்ளையார் கோயிலோ, நீங்க ஏன்னா காலையில இருந்து எழுந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சிருவோம் இல்லையா, அதனால இதையும் நீங்க ஒரு பழக்கமா வச்சுக்கணும். கோயில்ல போய் டெய்லியும் ஒரு விளக்கு போட்டுட்டு சாமியை கும்பிட்டு வரது, இல்ல எதுவுமே எடுத்துட்டு போனா நீங்க கை வீசி நடந்து போயிட்டு சாமியை வந்து போயிட்டு பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வரது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சிருங்க. இது வந்து உங்களுக்கு நடைப்பயிற்சியும் ஆச்சு, தெய்வீகம் எல்லாமே இதுல அடங்கிருது. இது வந்து நம்ம வாழ்க்கைக்கு எல்லாத்துலயுமே நல்லதுதான். இதையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறது வந்து என்னங்க, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபுட்டு. நம்ம நைட் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம உணவு எடுக்கிறோம். அதை வந்து ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்றது தான் பிரேக்ஃபாஸ்ட். அப்போ வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எப்படி எடுத்துக்கணும், நம்ம வந்து எல்லாரும் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், உங்க வீட்டுல என்ன இட்லியா தோசையா கேட்கும் போதே அப்படிதான் கேட்கிறோம். அப்ப நம்ம பிரேக்ஃபாஸ்ட்ல ஃபுல்லி கார்போஹைட்ரேட் தான் இருக்கு. எப்பொழுதுமே நீங்க 3 வேளையுமே சரி உங்க பிளேட்டை வந்து 3ஆ பிரிச்சுக்கலாம், இல்ல 4ஆ பிரிச்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்கணும், புரோட்டீன் இருக்கணும், நார்ச்சத்து ஃபைபர் இருக்கணும், கொலஸ்ட்ரால் கொஞ்சமா இருக்கணும். அதனால நீங்க 3ஆ பிரிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். கொலஸ்ட்ரால் வந்து கம்மியான அளவு எடுத்தா போதும். அதனால நீங்க வந்து நார்ச்சத்து தான் ரொம்ப அதிகமா எடுக்கணும். அதுக்கு அதை விட கம்மியா புரோட்டீன் எடுக்கணும், அதை விட கம்மியா கார்போஹைட்ரேட் எடுக்கணும். நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கோம், கார்போஹைட்ரேட் அதிகமா, புரோட்டீன் வந்து ரொம்ப கம்மியா. இட்லிக்கு சாம்பாரோ இல்ல ஏதோ வச்சிருந்தோம்னா அதுல கொஞ்சோண்டு புரோட்டீன் இருக்கும், அதுல புரோட்டீன் கொஞ்சமா தான் நம்ம யூஸ் பண்றோம். ஃபைபருங்கிறது சுத்தமா இல்ல, நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல இருக்கிறதே இல்ல. மேக்ஸிமம் எல்லார் வீட்லயுமே இப்படிதான் இருக்குது. நம்ம வந்து ஒண்ணுமே தவறு கிடையாது. மத்தியானம் சமைப்போம். இன்னைக்கு காலகட்டத்துல வந்து எல்லாருமே ஆஃபீஸ் எல்லாம் காலையில கிளம்புறதுனால மத்தியானம் லஞ்சையும் சேர்த்து தான் நம்ம செய்யறோம். அப்போ வந்து சேர்த்து செய்யறப்ப அந்த காய்கறி கூட்டோ பொரியலையோ கொஞ்சம் மார்னிங்க்கும் சேர்த்து கொஞ்சம் அதிகமா செஞ்சுக்கலாம். அந்த இட்லிக்கு வந்து அந்த கூட்டு பொரியலையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது இட்லியோ தோசையோ உங்களுக்கு பிடிச்ச டிஃபனை நீங்க சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட் எதுவா இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கோங்க. ஆனா வந்து கண்டிப்பா அங்க வந்து நார்ச்சத்து இருந்தே ஆகணும். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளமே வராது. இல்ல என்னால காலங்காத்தால கூட்டு பொரியல்லாம் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுக்கு உகந்த நேரம் வந்து காலை நேரம் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க தட்டுல பாதி அளவு ஃப்ரூட்ஸும் மீதி பாதி அளவுல கால்வாசி கார்போஹைட்ரேட்டும் கால்வாசி புரோட்டீனும் எடுத்துக்கோங்க. புரோட்டீனே அதிகமா எடுத்துக்கணும். காலையில வந்து அதாவது நம்ம 3 வேளை உணவுலையும் நீங்க ஒரு 60 கிலோ இருக்கீங்கன்னாக்கா 60 கிராம் புரோட்டீன் வந்து ஒரு நாளைக்கு கண்டிப்பா எடுத்தாகணுங்க. கண்டிப்பா எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியம் வந்து நமக்கு மேம்படும். அப்ப அந்த 60 கிராம்ங்கிறத 3 வேளையும் பிரிச்சு எடுக்கணும். 20 20 கிராமா எடுக்கணும். 20 கிராம் புரோட்டீன் கண்டிப்பா நீங்க மார்னிங் ஃபுட்ல சாப்பிடணும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 60 கிலோ இருக்கிறவங்களுக்கு நீங்க எவ்வளவு எடை இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த புரோட்டீன் எடுக்கணும், அதுக்கு தகுந்த வாட்டர் எடுக்கணும். தண்ணி வந்து நம்ம லைஃப்ல வந்து இன்றியமையாத ஒண்ணு. நீங்க வந்து தண்ணியும் அதே மாதிரி தான் உங்க வெயிட்டுக்கு ஏற்ற தண்ணி குடிச்சே ஆகணும். நீங்க வந்து 20 கிலோ இருந்தீங்கன்னா 1 கிலோ சாரி 20 கிலோ இருந்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். நீங்க வந்து 60 கிலோ இருந்தீங்கன்னா 3 லிட்டர் தண்ணி. நம்ம எப்படி தண்ணி கம்மியா எடுக்கிறதுனால ப்ராப்ளம் நிறைய வருமோ அந்த மாதிரி தண்ணி அதிகமா எடுத்தாலும் ப்ராப்ளம் நிறைய வரும். ஓகேங்களா? ஸ்நாக்ஸ், நொறுகள் இந்த மாதிரி எல்லாம் எதையுமே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எப்ப பசிச்சாலும் நீங்க தேடினா கூட பிஸ்கெட்டோ சாக்லேட்டோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், சிப்ஸ் இதெல்லாம் நீங்க வந்து வச்சுக்காதீங்க. நீங்க அலுவலகத்துக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, உங்க பேக்ல வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுல நம்ம அந்த மாதிரி ஸ்நாக்ஸை வாங்கி வச்சிருந்தாலே எல்லாம் யாரா இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸை நம்ம வந்து கண்ணுல பார்க்கும் போதே அதை சாப்பிடணுங்கிற ஆவல் நம்ம மனசுல எழதான் செய்யும். அதனால நம்ம வந்து ஸ்நாக்ஸை வந்து வாங்கி வச்சுக்கிறதே அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டுல எப்ப தேடினாலும் நம்ம நடுவுல வந்து பசிக்குது நம்ம ஏதாவது சாப்பிடணும்னு தோணினாலும் நம்ம வீட்டுல வந்து என்னதான் கண்ணில் பண்ணணும், ஃப்ரூட்ஸ் இருக்கணும், நட்ஸ் இருக்கணும், இந்த மாதிரியான ஆரோக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருக்கணும். வேற வழியே இல்லை. பசிக்குது ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் போ, பிடிக்கல வீட்டுல வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்க அந்த இடத்துல ஒரு சிப்ஸுக்கு பதிலாக நட்ஸ் இருந்தா வேற வழி இல்லை, அதை தானே சாப்பிட்டாகணும், பசிக்குது அப்படிங்கிறப்ப அதை அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை வந்து நம்ம சாப்பிட்டு பழகிடுவோம். நம்ம வந்து மைண்ட் கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் நான் இதை சொல்றேன். நீங்க வந்து கண்ட்ரோலா நீங்க எல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க உங்களை வந்து ஃபுல்லா வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரொம்ப வழியிற ஒரு ரூம்ல கொண்டு விட்டா கூட நீங்க அதெல்லாம் தொட மாட்டீங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலுக்குள்ள வாழ பழகிட்டோம்னா திரும்பி நம்ம அதுக்குள்ளார ஆரோக்கியம் இல்லாத உணவு பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். முதல்ல நீங்க பழகுறது கொஞ்சம் கடினமா இருக்கும். அப்ப மட்டும் நீங்க இது மாதிரி வச்சீங்க வாங்கியே வச்சுக்காதீங்க. இது வந்து உங்க குழந்தைங்களுக்கும் வாங்கி தரது நல்லது இல்ல. நீங்க மட்டும் ஆரோக்கியமா இருந்தா பத்தாது, உங்க குடும்பமும் ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப வந்து உங்க ஃபேமிலியோட சேர்ந்து தான் நீங்க வந்து இதை முடிவு பண்ணணும். உங்க ஃபேமிலியா சேர்ந்து தான் இதை வந்து நீங்க செயல்படுத்தணும். உங்க கணவர்கிட்ட உங்க குழந்தைங்கள்ட்ட எல்லாத்தையுமே பேசி எல்லாருமா சேர்ந்து இதை அவாய்ட் பண்ணுங்க. அப்பதான் இது வந்து நல்லது, ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி டீ காஃபி நடுவுல வந்து நான் வந்து ஏதாவது சூடா குடிச்சுதான் ஆகணும், என்னால முடியாது அப்படிங்கிறவங்க பிளாக் டீ குடிச்சு பழகுங்க, கிரீன் டீ குடிச்சு பழகுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு வந்து கஃபைன் வந்து ரொம்ப அவசியம் தான். அப்ப வந்து நீங்க வந்து பிளாக் காஃபி குடிச்சுக்கலாம். பாலும் வெள்ளை சர்க்கரையும் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாலை நீங்க சேர்க்காதீங்கன்னு நான் சொல்லல. பாலை வந்து பாலா எடுத்துக்காம தயிரா உர ஊத்தி மோரா எடுத்துக்கோங்க. மோர் நீங்க வந்து வெயில் நாள் இனிமேலுக்கு வந்து நீங்க மோர் நிறைய குடிக்கலாம். அந்த டீ காஃபி குடிக்கிற நேரத்துக்கு நீங்க வந்து மோர் குடிச்சு பழகுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆலோவேரா ஜூஸ் மோர்ல அடிச்சு குடிங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம உடல் ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கு ரொம்ப இது வந்து வழிவகுக்கும். அதனால இனிமே வந்து நம்ம வெயில் நாளுங்கிறதுனால உடம்ப வந்து குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கான உணவு நம்ம வந்து எப்பயுமே நான் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. வெயில் நாள் வரும்போது நம்மளோட உணவு முறைகளை மாற்றணும். அதே மாதிரி மழை நாள் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட உணவு முறைகளை மாத்திக்கணும். அதே மாதிரி குளிர்காலமா அடுத்தது குளிர்காலம் வரும்போது பனிக்காலம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம உணவு வகைகளை நம்ம வந்து மாத்தி தான் ஆகணும். நம்ம லைஃப் ஸ்டைலையுமே நம்ம மாத்தி தான் ஆகணும். எப்பொழுதும் நான் ஒரே மாதிரியா போக முடியும் அப்படின்னாக்கா நம்ம ஆரோக்கியம் வந்து சிறப்பானதாக அமையாது. லஞ்ச்லையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் காய்கறிகள் நிறைய இருக்கணும், ஃபைபர் நிறைய, அதே மாதிரி புரோட்டீன் வந்து மதிய உணவுலையும் பாத்தீங்கன்னா 20 கிராம் புரோட்டீன் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் கொஞ்சமா இருக்கணும். கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு வந்து ரொம்ப தேவை கிடையாது. அதனால வந்து கார்போஹைட்ரேட் கொஞ்சமா, இல்லைங்க எங்க தாத்தா பாட்டி எல்லாம் 3 நேரமும் சாதம் தான் சாப்பிட்டாங்க, பழைய சாதம் பழைய கஞ்சி தான் சாப்பிட்டாங்க, நைட்டும் சாதம் தான் சாப்பிட்டாங்க, அவங்களாம் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு வேற. அவங்களாம் காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அப்படி கடுமையான உழைப்பாளிகளா வாழ்ந்திருக்காங்க. கடுமையான உழைப்பாளிகளுக்கு கார்போஹைட்ரேட் கண்டிப்பா தேவை. ஏன்னா நம்ம வந்து உடலுக்கு சக்தியை வந்து அதிகமா கொடுக்கறது கார்போஹைட்ரேட் தான். அதனால வந்து நம்ம மூளைக்கு தேவையானதும் கார்போஹைட்ரேட் தான். அதனால கார்போஹைட்ரேட் கண்டிப்பா தேவை. இன்னைக்கு நம்ம வேலை பளுவெல்லாம் குறைஞ்சிட்டதுனால கார்போஹைட்ரேட் அளவை வந்து கம்மியா எடுத்துக்க சொல்லி சொல்றோம், அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து இன்னைக்கு உங்களுடைய வேலை பளுவு வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து கார்போஹைட்ரேட் எடுத்துக்கலாம். இல்ல எடுத்துக்காம கூட நீங்க ஒரு வேளை கார்போஹைட்ரேட் எடுத்துட்டா அடுத்த வேளை கார்போஹைட்ரேட் எடுக்காம கூட நீங்க வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா என்ன, நம்ம வந்து பொறுமையா சாப்பிடணுங்க. நம்ம லைஃப்ல எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. நமக்கு வந்து செல்போன் பாக்குறதுக்கு நேரம் இருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஃபோன் பாக்குறோங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த நம்ம வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில எவ்வளவு நேரம் ஃபோன்ல யூஸ் பண்றோம், எவ்வளவு நேரம் டிவி பாக்குறதுல யூஸ் பண்றோம், எவ்வளவு நேரம் சீரியல்ல யூஸ் பண்றோங்கிறது தெரியல. ஆனா நம்ம எல்லாருமே சாப்பிடணும்னு வர்றப்ப மட்டும் சாப்பிடுறதுக்கு டைம் இல்லை. எல்லாம் நிறைய பேர் ஒர்க்கிங் உமனா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், சாப்பிட நேரமே இல்லை. நீங்க இதை காதுல வாங்காதவங்களா இருக்கவே முடியாது. ஆமாங்க, சாப்பிடுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றவங்க வாழ்க்கைக்கு வாழறதுக்கே நேரம் இல்லைன்னு அர்த்தங்க. ஏன்னா சாப்பிடுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். வந்து மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது சாப்பிடணும். நம்ம வந்து நல்லா மென்னு கூழாக்கி தான் நம்ம சாப்பிடணும். அது வந்து அதாவது நம்ம உள் உறுப்புகளுக்கு அதிகமான வேலைகள் கொடுக்காம நம்ம வந்து வாயில 32 பல்லு எதுக்கு கொடுத்திருக்காரு அப்படி கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 32 தடவை வந்து நம்ம ஒவ்வொரு வாய் உணவுகளையும் 32 தடவை மென்னு வாயிலேயே நல்லா கூழாக்கி அந்த சலைவாவோட சேர்த்து முழுங்கும் போது ஜீரணம்ங்கிறது வந்து ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். இப்படி சாப்பிடுறவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வரவே வராது, அல்சர் வரவே வராது. அதாவது டைமுக்கு சாப்பிடணும், கரெக்டாகவும் சாப்பிடணும், இந்த மாதிரி மென்னும் சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டு பழகுங்க. நீங்க வந்து ஒரு சாப்பாடை வந்து முழுங்கி பழகாதீங்க. நம்ம இன்னைக்கு சாப்பாடை வந்து சாப்பிடறது இல்லை, இன்னைக்கு வந்து முழுங்கிட்டு தான் இருக்கும்.
நீங்க முழுங்கக்கூடாது சாப்பாடை. வாயில போட்டு நீங்க மென்னுட்டே இருந்தீங்கன்னா அது தானாவே இறங்கும், உங்களுக்கே தெரியாது. அது தானாவே அது வந்து இறங்கி வயிற்றுக்குள்ள போயிடும். ஏன்னா கூழானா மட்டும்தான் அது தானாவே இறங்கும். நம்ம வாயில போட்டு மெல்றோமோ இல்லையோ, சும்மா ஒரு 2 மெல்லு மெல்லிட்டு முழுங்கிடுறோம். சாப்பாடை வந்து இன்னைக்கு யாருமே நம்ம சாப்பிட்றதுல முழுங்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணி சாப்பாடை வந்து நம்ம மென்னுட்டே இருக்கணும். அது தானாக உள்ள இறங்கணும். அப்பதான் அது நம்ம குடலுக்கு நல்லது, நம்ம ஜீரணத்துக்கு நல்லது, நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது, எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அது சாப்பிட்டோன்னே படுக்கிறது ரொம்ப தவறான விஷயம். பகல்ல தூங்குறது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்மளே வந்து, அதாவது சொல்லுவாங்களா, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுங்கிறது மாதிரி, அது அந்த மாதிரியான ஒரு செயல் அது. அதனால சாப்பிட்டோன்னே படுத்து தூங்கவே தூங்கிடாதீங்க. அது வந்து நீங்க அப்ப வந்து மைல்டா நீங்க வீட்டுக்குள்ளேயே லைட்டா அப்படியே தூக்கம் வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட், ஏன்னா நம்ம டெய்லி தூங்கி பழகி இருந்தோம்னா ஒரே நாள் அதை ஸ்கிப் பண்ண முடியாது. அதனால நீங்க வந்து லைட்டா என்ன பண்ணுங்க, நீங்க அதாவது சாப்பாட்டு முறையே நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வராது. அதாவது அரை வயிறு தான் நம்ம சாப்பிடணும். நான் எல்லாமே கார்போஹைட்ரேட், புரோட்டீனு, ஃபைபரு எல்லாத்தையும் சேர்த்து நீங்க அரை வயிறுக்கு சாப்பிடணும். கால் வயிறு தண்ணி குடிக்கணும், கால் வயிறு காற்றுக்கு இடம் கொடுக்கணும். இப்படி சாப்பிட்டோம்னா 3 வேளை உணவுகளுமே எந்த வேளை உணவுக்கு பின்னும் நமக்கு தூக்கம் வராது. கண்டிப்பாக இது வந்து தூக்கம் வராது. இந்த மாதிரி இந்த மெத்தட்ல சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வராது. அதே மாதிரி உணவுக்கு முன்னும் பின்னும் தண்ணி குடிக்கிறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உணவு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிக்கலாம், சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் குடிக்கலாம். அது வந்து நம்ம ஜீரணத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி குடிச்சிட்டோம்னா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய செரிமானத்துக்கு தேவைப்படுற அமிலம் வந்து நீர்த்து போயிடும். அதே மாதிரி நம்ம வாயில உள்ள சலைவாவும் நீரோட சேர்ந்து சாப்பிட்ட பிறகும் தண்ணி குடிச்சோம்னா அந்த சலைவாவும் நீரோட சேர்ந்து இதாயிருச்சுன்னா உங்களுக்கு ஜீரணம் வந்து ரொம்ப லேட் ஆயிடும். அதனால வந்து ஜீரண கோளாறுனாலதான் எல்லா பிரச்சனைகளுமே வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒவ்வொரு வேளையும் கரெக்டா ஜீரணம் ஆயிட்டு இருந்தாலே நமக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லை, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதனால இப்படி சாப்பிட்டு பழகுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி நல்லா மொறு மொறுன்னு பஜ்ஜி, டீ, காஃபி இப்படி சாப்பிட்டு பழகினவங்களா இருந்தாங்கன்னா, சில பேர் பாத்தீங்கன்னா டெய்லியுமே இப்படி சாப்பிட்டு பழகுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் விசேஷம் கெஸ்ட் வந்திருக்காங்க, அதனால இன்னைக்கு நான் எங்க வீட்டுல கேசரியும் பஜ்ஜியும் செஞ்சாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் தவறு கிடையாது, எடுத்துக்கலாம். ஆனா நம்ம டெய்லியுமே இது மாதிரி நான் வீட்டுல செய்யலைனாலும் கடையில வாங்கி சாப்பிட்றேன், பஜ்ஜி சாப்பிட்றேன், வடை சாப்பிட்றேன், பப்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா இது கண்டிப்பா நம்ம ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லா தான் இருக்கும். நம்ம ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தவே முடியாது. இதை நீங்க வந்து கட் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு பதிலா நீங்க வந்து அதான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எப்ப பசிச்சாலும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு பழகுங்க, நட்ஸை சாப்பிட்டு பழகுங்க, ஒரு 10 பாதாம் பருப்பு சாப்பிட்டு பழகுங்க, ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. ஈவினிங் டயத்துல அந்த மாதிரி எப்ப இந்த மாதிரி மிட் ஸ்நாக்ஸ் டயத்துலலாம் நீங்க வந்து ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் சாப்பிட்டு பழகுங்க. இது சாப்பிட்டு பழகிட்டீங்கனாலே உங்க ஆரோக்கியமே உங்களுக்கு மேம்படுறது உங்களுக்கே தெரியும். நீங்க இதை சாப்பிட்டு ஒரு 10 நாள்லயே உங்களுக்கு டிஃபரன்ஸ் நல்லா தெரியும். அதாவது நீங்க அந்த வடை பஜ்ஜி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமா எப்ப சாப்பிட்டீங்களோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனம் வரும், ரொம்ப அப்படியே தூங்கலாம் போல இருக்கும், கொட்டாவி நிறைய வரும். அதெல்லாம் நீங்க அதெல்லாம் உணர்ந்தீங்கன்னா தான் இது தெரியும். அதே நீங்க இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாருங்க, நம்ம வந்து சுறுசுறுப்பா இருப்போம், ரொம்ப ஆக்டிவா இருப்போம். அதை வந்து உங்க உடல் வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களை வந்து இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுக்கு அலோ பண்ணாது. அதே மாதிரி உங்க மைண்டும் வந்து உங்க மைண்ட்ல வந்து இந்த பதிவை வந்து நீங்க வந்து பண்ணா மட்டும்தான் உங்க மைண்ட் வந்து நீங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுக்கு உங்களை வந்து அனுமதிக்காது. இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சன்செட் ஆகிறதுக்குள்ள சூரியன் மறைவுக்கு முன்னாடியே வந்து 6 மணிக்குள்ள இரவு உணவை முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைய காலகட்டத்துல நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. ஆபீஸ்ல இருப்போம், அங்க இருப்போம், இங்க இருப்போம். ஆனா நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எங்க இருந்தாலும் அது ஒரு தடையாக இருக்காது. நம்ம அதை வந்து செய்ய முடியும். ஆனா நம்ம வந்து காரணங்களை தானே தேடுவோம். என்னால செய்ய முடியலங்கிறதுக்கு ஒரு காரணம் தான் தேடுவோம். நம்ம ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா எந்த காரணத்தையும் தேட மாட்டோம். இப்ப நான் உடம்பு சரியில்லைன்னா ஆபீஸ்க்கு போக முடியுமா? ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா? ஹாஸ்பிட்டலுக்கு தானே போக முடியும், அலுவலகத்துக்கு போக முடியாது. அப்ப நம்ம அந்த அலுவலகத்துக்கு லீவ் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு பதிலா அன்னன்னைக்கு நம்ம வந்து இப்ப 7 மணிக்கு நம்ம 6 மணின்றது 7 மணிக்காவது நம்ம சாப்பிடலாம். அதையும் வந்து நம்ம ஆபீஸ்ல தான் இருக்கேன், நான் 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்னா 10 மணிக்கு வீட்டுக்கு வந்து 11 மணிக்கு சாப்பிட்டோம்னா நம்ம ஆரோக்கியத்தை நம்மளால காப்பாற்ற முடியாது. அது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் அது. இதே நீங்க அலுவலகத்துல இருக்கும் போதே மதிய உணவு எப்படி நம்ம எடுத்துட்டு போய் சாப்பிடுமோ அதே மாதிரி நீங்க வந்து இரவு உணவையும் எடுத்துட்டு போய் சாப்பிடலாம். எப்படிங்க நீங்க காலையில எடுத்துட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு உணவை வந்து நீங்க ஃப்ரூட்ஸாவும் வெஜிடபிள் சாலட்ஸாவும் நீங்க எடுத்துட்டு போய் சாப்பிட முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இரவு உணவு வந்து லைட் ஃபுட்டா எடுக்கிறது உங்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். உங்க இந்த மாதிரி உங்க ஆபீஸ்லயோ எங்க வேணுமோ நீங்க இதை எடுத்துட்டு போய் நீங்க மார்னிங்கே எடுத்துட்டு போய் கூட சாப்பிட்டுக்கலாம், வீணா போகாது. நம்ம சமைத்த உணவுகள் தான் கெட்டு போகும். அதனால நீங்க இதை எடுத்துட்டு போய் நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம். வீட்டுல இருந்தாலுமே நீங்க வந்து உங்களால முடிஞ்சா சமைக்காத உணவுகள் வந்து இரவுல எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம ஆரோக்கியம் வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதனால நம்ம தான் அதை வந்து போற்றி பாதுகாக்கணும். இறைவனை வந்து நம்ம கடவுளை எப்படி கும்பிடுறோமோ, வீடை வந்து சுத்தமா தொடச்சி விளக்கேத்தி பயபக்தியோட எப்படி கும்பிடுறோமோ அதே மாதிரி தான் நம்ம உடலும் ஒரு கோவில் தான். ஏன்னா நம்ம உள்ளமும் ஒரு கோவில் தான். நம்ம உடலை சுத்தம் பண்ணணும், நம்ம குடலை சுத்தம் பண்ணணும். அதை வந்து நல்லா ஆரோக்கியமா போற்றி பாதுகாக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.